Stella Ramola அவர்கள் வீட்டில் போயிட்டு அப்பா அம்மா கூட பேசுவாங்க. இவங்களாம் மொத்தமாக குடும்பமாக உட்காந்து. அப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, கடவுள் நம்ம கூட இல்லைன்னா நம்ம வெளிநாட்டெல்லாம் போய் பார்த்துருக்க முடியாது, இவ்வளோ பேர் ஆட்களை இவ்வளோ நம்ம சந்திச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவரால் தான் ஆச்சு, எங்களால் ஒன்றும் ஆகலை, கர்த்தரால் தான் இவ்வளோ நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
நாங்கள் வீட்டிலலாம் வந்து பேசுவோம், நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல, இந்தந்த இடத்துக்கெல்லாம் போக முடியுமா, இந்தந்த மனிதர்கள்லாம் மீட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு நாங்கள் பேசிப்போம். ஏசப்பா எங்கள் கூட இல்லைன்னா அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏசப்பாக்கு தான் அந்த மகிமை, அந்த மதிப்பு, எங்களுக்காக கிடையாது. நாங்கள் எதுவும் பெருசாக சாதிக்கல, ஆனால் ஆண்டவர் தான் எல்லா உதவியும் செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் தான் செய்கிறார், அவர் தான் செய்கிறார். நாங்கள் சாதாரண மனிதர்கள், ஆண்டவர் எங்கள் மூலமாக அவரே செய்கிறார்.
Stella Ramola என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறதுனால தான் நம்ம வெளிநாடெல்லாம் போயிட்டு பல பேரை பல பிரபலங்களை நம்ம பார்க்க நேர்ந்தது, கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னா அதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க போய் பார்த்தாங்க, அதால் நன்மை அடைந்தது யார்? இவங்க தான் நன்மை அடைஞ்சாங்க. அது இவங்க போனாங்களே, அது யார் காசில் போனாங்க? இந்த ஏழைகளோட காணிக்கை காசில் தான் இவங்க போனாங்க. ஏரோப்ளேனில் ஏறி போனாங்க. போயிட்டு இவங்க சுகபோகமாக வாழ்ந்தாங்க. வெளிநாட்டெலாம் போயிட்டாங்க, பல விரும்பிய நாட்டுக்கெல்லாம் போனாங்க. அங்கங்கே அவங்களுக்கு சொத்துக்களை சேர்த்தாங்க, வீடுகளை கட்டிக்கினாங்க ஒவ்வொரு நாட்டிலையும் போயிட்டு. இப்படி இவர்கள் நினைத்ததெல்லாம் செய்தாங்க. யார் காசுல? ஏழைகளிடமிருந்து வாங்கிய காசு. காலாகாலமாய் 40-50 வருடங்களாக இந்த ஜீசஸ் கால்ஸ் அதில் வந்து கொட்டின பணத்தால் இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உண்மையை இவங்க சொல்றது கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து கர்த்தர் நம்ம கூட இருந்ததுனால தான் இதெல்லாம் செஞ்சோம், கர்த்தர் நம்ம இவங்க கூட இருந்ததுனால யாருக்கு என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு தான் செஞ்சீங்க. நீங்கள் உங்கள் அப்பா பிறந்த நாளுக்கு 60வது பிறந்த நாளுக்கு ஒரு 60 வீடு கட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன செய்தீங்க? ஒன்றும் செய்யலை. ஆனால் நீங்கள் கட்டியிருக்கிற ஜப கோபுரங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ? 100. அந்த 100 வீடு கூட நீங்கள் கட்டி கொடுக்கல. ஒவ்வொரு ஜப கோபுரம் பல லட்சம் கோடிகள், அதில் எவ்வளோ வருமானம் வருது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கறது கிடையாது. ஏழைகளிடமிருந்து, இல்லாதவர்களிடமிருந்து, மாத வருமானம் சம்பாதிக்கிறவர்களிடமிருந்து நீங்கள் காணிக்கை வாங்கிட்டு இன்னைக்கு பல லட்சங்களும் கோடிகளும் உங்கள்கிட்ட சேர்ந்து போச்சு. அதை வச்சு நீங்கள் சுகபோகமாக இருக்கிறீங்க. கர்த்தர் தான் எங்களுக்கு செஞ்சாரு, அப்படின்னு இன்னும் கூட மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் stella ramola அவர்களே. அந்த கூட்டத்தில் ஒரு சிஸ்டர் பாருங்க, இவங்க சொல்றதை வந்து இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாதிரி பொய் பேசுறாயா, என்ன மாதிரி பில்டப் கொடுக்குறாயா இந்த stella ramola அப்படின்னு ஒரு சிஸ்டர் முழிச்சு முழிச்சு பார்க்குறாங்க. இது இப்போ இது மக்களை வந்து ஏமாற்ற முடியாது. இது ஏமாறுற காலம் கிடையாது, இது விழித்து கொள்ளும் காலம். இதை வந்து இப்போது stella ramola சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டு போக மாட்டாங்க. ஏன், எதுக்கு, எதனால் வந்தது இவங்களுக்கு அப்படின்லாம் யோசிக்கிறதுக்கு ஆளுக்குது. அவர்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக நம்மை பயன்படுத்துகிறாங்க. நாம் உஷாராக இருக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. இந்த மாதிரி காலாகாலமும் இன்னும் கூட காணிக்கைகளை வாங்கி கோபுரத்துலலாம் ஜபகோபுரத்துங்களில் உண்டியல் வச்சு அதுக்கப்புறம் ஆன்லைனில் இன்றைக்கி காசை கலெக்ஷன் பண்ணுறாங்க. மக்கள் ஆன்லைன்லேயும் இவங்களுக்கு காணிக்கை கொடுத்துங்கிறாங்க. இப்படி கண்ணுக்கு தெரியாத எங்கெங்கேயோ போயிருந்து காசு அவங்ககிட்ட போய் கொட்டி போகுது. ஏன் பேச மாட்டாங்க? நம்ம இன்னைக்கு காசு இல்லைன்னு புலம்புறோம். ஐயோ இந்த காசு இல்லையே, அதுக்காக காசு இல்லையே, இந்த செலவு காசு இல்லையே, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லையே, பெற்றோருக்கு உதவ காசு இல்லையே, நமக்கு நாமே செலவு பண்ண காசு இல்லையே. இன்னைக்கு நம்ம காணிக்கை கொடுத்துட்டு காலகாலமாக காணிக்கை கொடுத்துட்டு இவர்கள் நமக்கு நம்மளை காட்டுற பயத்தை நம்பி இவர்கள் சொல்கிறதெல்லாம் நம்பி நம்ம பயந்து இன்னைக்கு லட்சம் கோடிகள் ஆயிரங்களை காலகாலம் வருட காலம் ஆயுசு காலமாக நம்ம காசை இவங்ககிட்ட கொட்டி கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு வெறுங்கையா நிற்கிறோம். stella ramola இன்னைக்கு நினைச்ச ஊருக்கெல்லாம் போயிட்டு சுகத்தையும் இன்பத்தையும் ஜாலியும் அனுபவிச்சுட்டு திரியிறாங்க. ஒருத்தருக்கு போய் இவங்க அடிமையாக வேலை செய்யலை, ஒருத்தர்கிட்ட போய் மாத சம்பளம் வாங்கலை, இவங்களுக்கு இயேசு பேரை சொல்லி பைபிள் பேரை சொல்லி காணிக்கின்ற ரூபத்தில் காசு கொட்டி போகுது. அதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு சுகபோகமாக வாழ்ந்துட்டு இவங்க என்னமோ போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ராத்திரி பகலும் நைட் ஷிஃப்ட்டு டே ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு செஞ்சு கால் கடுக்க நின்று வெயிட்டு தூக்கி அழுக்கு படிஞ்சு சம்பாதிச்சா மாதிரி பேசுகிறாங்க இன்னைக்கு இந்த stella ramola. இப்போ இதெல்லாம் நம்ம இந்த பேச்சில் கேட்கறதுக்கு நாளாயுது. மக்களே கொஞ்சம் சிந்திங்க. இந்த மாதிரி ஏமாற்று பேச்சை நீங்கள் கேட்டு இன்னும் ஏமாந்து கொண்டிருக்க நம்மளுக்கு இன்னைக்கு இது காலம் அல்ல. நாம் விழித்து கொள்ள வேண்டிய காலம். இனிமேலும் இந்த stella ramola பேச்சை கேட்டோம், அவருடைய அம்மா எவாஞ்சலின் அழுகையை கேட்டோம், நாம் ஒரு துக்கத்திலே இருக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு இல்லை. தேவையில்லாத வேலை இது. அவர்கள் நம்மை திருட்டுத்தனமாக துக்கப்படுத்துவார்கள், திருட்டுத்தனமாக நம்மளை வந்து அது உற்சாகப்படுத்துவாங்க. நம்ம இதுக்கெல்லாம் ஏமாந்துடக்கூடாது நண்பர்களே. எதையாவது பொய் சொல்லி மாய்மாலம் பண்ணி நம்மளை ஏமாற்றுவார்கள். பொய் கதைகளை சொல்லி, இல்லாத கதைகளை சொல்லி, தேவையில்லாத கதைகளை சொல்லி ஏமாற்றுவார்கள். நாம தான் உஷாராகிக்கணும். இனிமேலும் இது போன்ற ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத நமக்கு பயன்படாத விஷயத்தை பேசுவர்களை விட்டு நாம் விலக வேண்டும் நண்பர்களே என்று நான் சொல்லவில்லை, இந்த பைபிள் சொல்கிறது. இவர்களை நம்பி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஏமாந்து விடாதீர்கள், உங்கள் வாழ்க்கையை அவர்களிடம் துளைத்து விடாதீர்கள் அப்படின்னு நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது.
இந்த stella ramola எங்கேயும் போயிட்டு வேலை செய்து உழைச்சது கிடையாது, ஒரு அக்கறையாக இருந்தது கிடையாது. அலட்சியமான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு ஒரு பகட்டான வாழ்க்கை, ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை, ஒரு பகட்டான பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து பேசிக்கிறாங்க. என்னவோ 10 கஞ்சும் கஷ்டப்பட்ட மாதிரி, சாப்பாடு இல்லாத கஷ்டப்பட்ட மாதிரி. நீங்கள் எங்களை ஆண்டவர் உயர்த்திட்டாரு, அவர் கூட எங்கள் கூட இல்லைன்னா நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது அப்படின்ற ஒரு நினப்பில் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நம்பிட்டு இனிமேலே உங்களுக்கு கை கட்டி பதில் சொல்லிக்கின்னு காணிக்கை அனுப்பின்னு உட்காந்துக்கணும். நண்பர்களே, இது நாம் பிடித்து கொள்ளும் காலம். இந்த stella ramola வும் அவருடைய குடும்பமும் அவருடைய தாத்தா காலத்திலிருந்து நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுபடும் நேரம் இது. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய காசு நமக்காக செலவு செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய உழைப்பை நாம் நம்முடைய எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்க வேண்டும். நம்முடைய வருமானத்தை நம்முடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும். சொத்தாக, வீடாக, நிலமாக. இன்னைக்கு இதெல்லாம் செய்யாத போயிட்டு காலகாலமாக இன்னைக்கு அவங்கக்கிட்ட காசு கொடுத்துட்டு இன்னைக்கு வெறுங்கையாக நிற்கிறோம். பேங்க் பேலன்ஸ் நமக்கு ஜீரோ, அவங்களுக்கு ஜீரோ கிடையாது, நமக்கு தான் ஜீரோ. அதை தான் மறைமுகமாக சொல்கிறாங்க. உங்கள் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் நீங்கள் ஜீரோவில் வச்சுக்கிறீங்க, நாங்கள் பாருங்கள் எவ்வளோ காலேஜ் கட்டிட்டோம், இது ஸ்கூலை தொடங்கிட்டோம், அங்கே மருத்துவமனை கட்டிட்டோம். என் மருமக மருத்துவர் ஷில்பா, அவருக்கு ஒரு மருத்துவமனை நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம். நீங்கள் தாங்க பேலன்ஸில் ஜீரோவில் இருக்கிறீங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு மறைமுகமாக அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ்ன்னு சொல்லி இப்படி நாம் ஒரு கண்ணிங்க இவங்க நம்மளை கைட் பண்ணிக்கிறாங்க. இதுலேருந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் நண்பர்களே. இது இவரிடம் அடிமைப்பட்டு கிடப்பது நம்முடைய வேலை அல்ல, நம்ம விடுபட வேண்டும் என்பது பைபிள் விரும்புகிறது. அதுக்காக தான் இவ்வளவு பெரிய பைபிள் எழுதி வச்சுக்கிறாரு. அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தாரு. நாம இன்னும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எகிப்திலே இஸ்ரவேலர் அடிமையாக இருப்பது போல இன்னைக்கு stella ramola விடம் இந்த மக்கள் எல்லாரும் அடிமைகளாக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனத்திலே நாம் விடுபட்டு சுதந்திரமாக நம்முடைய காலத்தை நேரத்தை நமக்காக, நம்முடைய சம்பாதிக்கும் காசை நமக்காக சேர்த்து வைத்து செலவு பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.